Welcome to Easy Spoken English Lessons by Free Learners Corner. இன்று நாங்கள் மிக முக்கியமான, அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷில் மிகவும் யூஸ் பண்ணக்கூடிய most, most of, the most, mostly, almost, almost all, nearly எப்படி எங்கே யூஸ் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போது பார்ப்போம் most. most எப்போதும் ப்ளூரல் நவுன், அது அதைத் தொடர்ந்து வேர்புடன் சேரும் அல்லது அன்கவுண்டபிள் நவுனுடன் சேரும். most என்றால் அர்த்தம் பெரும்பாலான, அதிகமான. ஆகவே இந்த மோஸ்டை நாங்கள் ப்ளூரல் நவுன் அல்லது அன்கவுண்டபிள் நவுன்ஸுக்கு முன்னால் சேர்க்க வேண்டும். இப்போது பார்ப்போம் most people. இங்கே பாருங்கள், பீப்பிள் என்பது பன்மை, பன்மையின் முன்னால் most சேர்க்கப்பட்டிருக்கிறது. most people என்றால் பெரும்பாலான மனிதர்கள், ஆர் கைண்ட் இரக்கமுடையவர்கள். அடுத்ததை பாருங்கள், most ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் என்றால் மாணவர்கள், இது பன்மை. ஆகவே மோஸ்டுடன் பன்மை சேர்ந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து வேர்ப் வந்திருக்கிறது. ஸ்டடி படிக்கிறார்கள், ஹார்ட் கடினமாக. Most students study hard. Most water. இங்கே பாருங்கள், அன்கவுண்டபிள் நவுன். வாட்டர் என்றால் அன்கவுண்டபிள் நவுன், அதாவது எமக்கு ஒன்று இரண்டு மூன்று என்று பிரித்தறிய முடியாத ஒரு அன்கவுண்டபிள் நவுனை நாங்கள் வாட்டர் என்போம். ஆகவே மோஸ்டை தொடர்ந்து வருவது uncountable noun. Here is clean water.
Most Water.
Here இங்குள்ள நீர், இங்கே காணப்படும் நீர் பெரும்பாலானவை சுத்தமானதாக இருக்கிறது. அடுத்ததை பார்ப்போம் most of. பார்ப்போம் most of என்றால் பெரும்பாலான, பெரும்பாலும் என்ற கருத்தை தரும். இந்த most ஆஃபை தொடர்ந்து வருவது டிட்டர்மினர்ஸ். டிட்டர்மினர்ஸ் என்றால் ஒரு ஒரு விடயத்தை சுட்டி காட்டுவதற்காக நாங்கள் பயன்படுத்தும் சொல் டிட்டர்மினர்ஸ். பாருங்கள், the, my, your, these, those, them எல்லாம் டிட்டர்மினர்ஸ். My book, அப்போ அப்படி என்றால் இது என்னுடைய புத்தகம், இதை சுட்டி காட்டுகிறேன், இது என்னுடையது என்று. ஆகவே இதை இதே மாதிரியான சொற்கள் பயன்படுத்தக்கூடிய சொற்களை நாங்கள் டிட்டர்மினர்ஸ் என்போம். ஆகவே most ஆஃபை தொடர்ந்து வருவது டிட்டர்மினர்ஸ், அதை தொடர்ந்து வருவது நவுன் அல்லது ப்ரோனவுன். most of அதன் பின்னர் பாருங்கள் the students. ஆகவே டிட்டர்மினர் ஒன்று த என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கேம் ஏர்லி, மாணவர்களில் பெரும்பாலானவர்கள் முன்கூட்டியே வந்தனர். ஆகவே இங்கே எல்லா மாணவர்களும் வரவில்லை, அந்த முழு மாணவர்களில் பெரும்பாலானவர்கள் என்று சுட்டிக்காட்டுவதற்காக தவை பயன்படுத்தி இருக்கிறோம். ஆகவே most ஆஃபை தொடர்ந்து வருவது டிட்டர்மினர், அதன் பின்னர் வருவது நவுன் அல்லது pronoun. Most of my friends live abroad. என் நண்பர்களில் பெரும்பாலானவர்கள் வெளிநாட்டில் வசிக்கிறார்கள்.
ஆகவே எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் பெரும்பாலானவர்கள் என்று ஒரு குழுவை பெரும் ஒரு கூட்டத்தை குறிப்பிடுவதற்காக நான் most ஆஃபை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆகவே most ஆஃபை தொடர்ந்து வருவது ஏதாவது டிட்டர்மினர் வரும்.
Most of them, இங்கே பாருங்க தெம் என்ற டிட்டர்மினர் வந்திருக்கிறது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் அக்ரீட் ஒப்புக்கொண்டனர். Most of the clothes, பாருங்கள் உடைகள் என்று குறிப்பிடவில்லை இங்கே. Most of the clothes அதாவது பெரும்பாலான உடைகள். ஆகவே most ஆஃபை தொடர்ந்து த க்ளோத்ஸ், த என்ற டிட்டர்மினர் வருகிறது. Most of the clothes are clothes are washed, துவைக்கப்பட்டு விட்டது. Most of my work, என்னுடைய வேலைகளில் பெரும்பாலானவை முடிந்துவிட்டது, is finished. Most of these books, பாருங்கள் most ஆஃபை தொடர்ந்து இந்த புத்தகங்கள், இவை இந்த புத்தகங்களில் பெரும்பாலானவை. These books என்றால் இந்த பன்மையை குறிக்கிறது, சுட்டிக்காட்டவும் பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே most of these books are new, இந்த புத்தகங்களில் பெரும்பாலானவை புதிய புதியவை. அடுத்தது பாருங்கள் the most. இங்கே பாருங்கள் the most என்பது அட்ஜெக்டிவில் ஹையஸ்ட் டிகிரியை காட்ட பயன்படும். எழுவாய், அதன் பின்னர் வேர்ப், அதன் பின்னர் த மோஸ்டை போட்டுவிட்டு அட்ஜெக்டிவை போட வேண்டும். இங்கே பாருங்க she is the most. She என்பது இங்கே எழுவாய், வேர்பாக is பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. The most பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈசன் பின்னால் the most பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. Intelligent girl, intelligent girl என்றால் பெண் பிள்ளை, இன்டெலிஜென்ட் என்றால் புத்திசாலியான பிள்ளை. அவள் எவ்வாறான புத்திசாலியான பிள்ளை பிள்ளை என்றால் அந்த இருக்கும் இடத்திலே அவள் தான் மிகவும் சிறந்த புத்திசாலி. ஆகவே the most என்றால் மிகச் சிறப்பானது என்று குறிப்பிட பயன்படும். ஆகவே மிகவும் அதிகபட்சமாக என்ற கருத்தை தரக்கூடியதான் the most. த மோஸ்டை தொடர்ந்து வருவது அட்ஜெக்டிவ், அதன் பின்னர் நவுன் வரும். பாருங்கள், she is the most talented students. அவள் தான் மிகவும் திறமையான மாணவி. அவள் அவளை தாண்டி வேறொரு திறமையான மாணவி அந்த இடத்தில் இல்லை. ஆகவே ஹையஸ்ட் டிகிரி, ஆகவே மிகவும் அதிகபட்சமாக என்ற கருத்தை the most தரும். This is the most important rule. இது மிக முக்கியமான விதி. ரூல் என்றால் விதி. He helped me the most. அவள் அவன் தான் எனக்கு மிகவும் உதவினான். அவனை தாண்டி அந்த அளவுக்கு யாரும் உதவவில்லை. ஆகவே ஹையஸ்ட் டிகிரி, ஆக மி அதிகபட்சமாக என்ற கருத்தை தருவது இப்போது பார்ப்போம்.
most.
She talks, அவன் அவள் பேசினாள். The most in our class. பாருங்கள், எங்கள் வகுப்பில் அவள் தான் அதிகமாக பேசுபவள். She talks the most. அவளை தாண்டி அதிகமாக பேசுவதற்கு ஒருவரும் இல்லை. He helped me the most today. இன்று எனக்கு அதிகமாக உதவி உதவியது அவன்தான். This is the most useful app. இது மிகவும் பயனுள்ள ஆப். ஆகவே மிக மிகவும் அதிகபட்சமாக என்ற கருத்தை the most தரும். அடுத்து பாருங்கள், மோஸ்ட்லி. மோஸ்ட்லி என்பது எழுவாயை தொடர்ந்து மோஸ்ட்லி வரும், அதை தொடர்ந்து மோஸ்ட்லி வருகிறது.
ஐயை தொடர்ந்து.
அதாவது எழுவாய் ஐ மோஸ்ட்லி, அதை தொடர்ந்து வேர்ப் வருகிறது watch. I mostly watch English movies, English videos.
மோஸ்ட்லி என்பது பெரும்பாலும் என்ற கருத்தை தரும். இது முக்கியமான மூன்று இடங்களில் பயன்படுத்தக்கூடியது. Shows frequency or large portion, மிக பெருமா பெரும்பாலும் பெரிய அளவை காட்டுவதற்கு நாங்கள் மோஸ்ட்லியை பயன்படுத்துவோம். இது முதலாவது விடயமாக மோஸ்ட்லி வேர்புடன் சேரும் இடங்களை பார்ப்போம். Used when you want to say what someone usually does. வழமையாக ஒருவர் செய்யும் வேலையை குறிப்பிடுவதற்காக நாங்கள் மோஸ்ட்லி பயன்படுத்துவோம். பெரும்பாலும் ஒரு ஒருவர் செய்வது. I mostly cook at night. நான் பெரும்பாலும் இரவில் சமைப்பேன். பாருங்கள், மோஸ்ட்லியை தொடர்ந்து வேர்ப் வருகிறது. அது வழமையாக அவன் செய்வ செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கிறது. She mostly studies in the library. அவள் பெரும்பாலும் நூலகத்தில் படிப்பாள். மோஸ்ட்லியை தொடர்ந்து வேர்ப் வருகிறது. அது பெரும் அதாவது அவளது பெரும்பாலான நடவடிக்கையை குறிப்பிடுகிறது. அவள் கூடுதலாக இதை செய்கிறாள். ஆகவே மோஸ்ட்லியை தொடர்ந்து வேர்ப் வருகிறது. இரண்டாவது கட்டம் மோஸ்ட்லி தொடர்ந்து அட்ஜெக்டிவ் வருவதை பார்ப்போம். இது use when describing general condition or nature of something. ஒரு இயற்கையான நிலையை குறிப்பிடுவதற்கு, அதன் தன்மையை குறிப்பிடுவதற்கு நாங்கள் பயன்படுத்துவோம். The weather is mostly sunny. இங்கே பாருங்கள், சனி என்பது அட்ஜெக்டிவாக காணப்படுகிறது. வானிலை பெரும்பாலும் வெயிலாக உள்ளது. The class is mostly quiet. வகுப்பு பெரும்பாலும் அமைதியாக உள்ளது. மோஸ்ட்லி தொடர்ந்து அட்ஜெக்டிவ் வந்திருக்கிறது. குவைட் என்றால் அமைதி. The roads are mostly clean. இங்கே பாருங்கள், மோஸ்ட்லி தொடர்ந்து க்ளீன். க்ளீன் என்றால் சுத்தம். சாலைகள் பெரும்பாலும் சுத்தமாக இருக்கின்றன. The roads are mostly clean. மூன்றாவதாக mostly at the end or beginning of a sentence. வசனத்தில் கடைசியில் அல்லது வசனத்தில் ஆரம்பத்தில் பயன்படும் சந்தர்ப்பத்தை பார்ப்போம். To show the general habit or majority, அதாவது வழமையான ஒரு பழக்க வழக்கத்தை குறிப்பிடுவதற்கு நாங்கள் மோஸ்டை மோஸ்ட்லியை பயன்படுத்தும் சந்தர்ப்பத்தை பார்ப்போம். மோஸ்ட்லி என்று வசனத்தின் ஆரம்பத்தில் போட்டால் I stay at home on Sundays. பெரும்பாலும் நான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். இது எனது வழமையான ஒரு பழக்கம். ஆகவே மோஸ்ட்லி என்பதை நான் முன்னால் போட்டிருக்கிறேன். I eat fruits in the evening mostly. இங்கே பாருங்கள், மோஸ்ட்லி கடைசியில் போட்டிருக்கிறோம். நான் பெரும்பாலும் மாலையில் பழங்கள் சாப்பிடுவேன். இது வழமையான ஒரு பழக்க வழக்கமாக இருப்பதனால் அதை மோஸ்ட்லியை பயன்படுத்தி அதையும் குறிப்பிடலாம். ஆகவே மோஸ்ட்லி இங்கே பெரும்பாலும் வழமையான பழக்க வழக்கத்தை குறிப்பிட்டத்தை குறிப்பிட பயன்படும். She is at home mostly. அவள் பெரும்பாலும் வீட்டில் தான் இருப்பாள். அவை மோஸ்ட்லி கடைசியில் அல்லது ஆரம்பத்தில் போட்டால் ஒரு வழமையான பழக்க வழக்கத்தை குறிப்பிட பயன்படும். அடுத்தது பாருங்கள், ஆல்மோஸ்ட். ஆல்மோஸ்ட் என்றால் கிட்டத்தட்ட அல்லது அருகில், கிட்டத்தட்ட அல்லது அருகில் என்ற கருத்தை தரும். பாருங்கள், இதை நாங்கள் வேர்பிற்கு முன்னால், அட்ஜெக்டிவ்க்கு முன்னால், அட்வர்பிற்கு முன்னால், ஒரு நம்பருக்கு முன்னால் பயன்படுத்தலாம். வேர்ப் என்றால் வினைச்சொல், அட்ஜெக்டிவ் என்றால் பெயர் அடைமொழி, அட்வர்ப் என்றால் வினை அடைமொழி, நம்பர் என்றால் இலக்கங்களுக்கு முன்னால், அதாவது ஒரு அளவை குறிப்பிடுவதற்கு முன்னால் நாங்கள் பயன்படுத்த முடியும். I almost.
Forgot your message. நான் உங்கள் செய்தியை கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன்.
I almost
Forgot your message. இங்கே ஆல்மோஸ்டை தொடர்ந்து வருவது ஒரு வேர்ப். வேர்ப் முன்னால் தான் ஆல்மோஸ்ட் வருகிறது. இங்கே பாருங்கள், இந்த வேர்ப் என்பது forgot, அதாவது இந்த இடத்தில் வேர்பாக forgot வந்திருக்கிறது. நான் உங்கள் செய்தியை கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன், அதாவது வேர்பிற்கு முன்னால் ஆல்மோஸ்ட் வந்திருக்கிறது. He is almost ready. அவர் கிட்டத்தட்ட ரெடியாகிவிட்டார். ஆகவே இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட என்ற கருத்தை இங்கே ஆல்மோஸ்ட் குறிப்பிடுகிறது. The work is almost done. வேலை கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. I almost forgot my phone. நான் என் ஃபோனை கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன். We are almost there. நாம் கிட்டத்தட்ட அங்கே வந்து விட்டோம். அந்த இடத்தை நாங்கள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டோம். He almost cried. அவன் கிட்டத்தட்ட அழுதான். ஆகவே இப்போது ஆல்மோஸ்ட் நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது பார்ப்போம் ஆல்மோஸ்ட் ஆல். ஆல்மோஸ்ட் ஆல் என்றால் கிட்டத்தட்ட அனைத்தும். ஆல்மோஸ்ட் என்றால் கிட்டத்தட்ட, ஆல்மோஸ்ட் ஆல் என்றால் கிட்டத்தட்ட அனைத்தும். அது ஆல்மோஸ்ட் ஆலை தொடர்ந்து வருவது ப்ளூரல் நவுன் அல்லது அன்கவுண்டபிள் நவுன். இதை நாங்கள் ப்ளூரல் நவுன், அன்கவுண்டபிள் நவுன் என்பவற்றை அடுத்து வரும் வீடியோக்களில் மிக தெளிவாக பார்ப்போம். ஆல்மோஸ்ட் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ், பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் என்றால் இங்கே ப்ளூரல் பன்மையாக காணப்படுகிறது. கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களும் பாஸ் the exam, மாணவர்கள் தேர்ச்சி தேர்ச்சி பெற்றனர். ஆல்மோஸ்ட் ஆல் the milk, கிட்டத்தட்ட அனைத்து பாலும். ஆஸ்மோ ஆல்மோஸ்ட் ஆல் the houses, கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளும். Is finished, முடிந்து விட்டது. Almost all the milk is finished, அதாவது கிட்டத்தட்ட அனைத்து பாலும் முடிந்து விட்டது. Almost all houses were damaged, கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளும் சேதமடைந்தன. Almost all buses were late today. கிட்டத்தட்ட இன்று, டுடே என்றால் இன்று, கிட்டத்தட்ட அனைத்து பேருந்துகளும் தாமதமாக வந்தன. ஆல்மோஸ்ட் ஆல் ஃப்ரூட்ஸ், கிட்டத்தட்ட அனைத்து பழங்களும். ஹியர் இங்குள்ள, ஆர் ஃப்ரெஷ் எல்லாம் புதியவை. நியர்லி, நியர்லி என்றாலும் கிட்டத்தட்ட தான். ஆனால் இந்த நியர்லியை தொடர்ந்து நாங்கள் பாவிப்பது நம்பர் ஒன்று அல்லது ஒரு இலக்கம், ஒரு அளவை குறிப்பிட, ஒரு டைமை குறிப்பிட ஒரு அஜெக்டிவை நாங்கள் பயன்படுத்துவோம். சரியாகும் அளவு, கிட்டத்தட்ட, சிமிலர் டு ஆல்மோஸ்ட், ஆல்மோஸ்ட் போன்று தான், ஆனால் ஒரு அளவை குறிப்பிடுவதற்காக நாங்கள் நியர்லி பயன்படுத்துவோம். It's nearly ten o'clock. இங்கே பாருங்கள், நியர்லியை தொடர்ந்து வருவது ஒரு நேரம், டென் ஓ கிளாக். இது கிட்டத்தட்ட பத்து மணி. ஆகவே நாங்கள் இந்த மாதிரியான இடத்தில் நியர்லி பயன்படுத்துவோம். She waited nearly an hour. பாருங்கள், நியர்லியை தொடர்ந்து வருவது ஒரு மணித்தியாலயம் என்ற ஒரு அளவு. ஆகவே அவள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காத்திருந்தாள் என்ற கருத்தை தரும். நியர்லி எவ்ரி ஒன் அக்ரீட், கிட்டத்தட்ட அனைவரும். ஆகவே பாருங்கள், அந்த குவான்டிட்டி ஒரு அளவை குறிப்பிடுகிறது. ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் ஆல்மோஸ்டை பயன்படுத்துவதை விட நியர்லியை கூடுதலாக பயன்படுத்துவோம். ஆகவே நியர்லி எவ்ரி ஒன் அக்ரீட் என்றால் கிட்டத்தட்ட அனைவரும் ஒப்புக்கொண்டனர்.
It's nearly time to go. போக வேண்டிய நேரம் கிட்டத்தட்ட வந்துவிட்டது. ஆகவே நேரத்தை குறிப்பிடுவதால் நியர்லி பயன்படுத்துகிறோம். She waited nearly thirty minutes. அவள் கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் காத்திருந்தாள். Nearly everyone knows this. கிட்டத்தட்ட எல்லோருக்கும் இதை தெரியும். நியர்லி எவ்ரி ஒன் என்றால் கிட்டத்தட்ட எல்லோரும் இதை அறிவார்கள்.
Knows this.
இன்றைய பாடத்தில் most, most of, the most போன்ற முக்கியமான மோஸ்ட் சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையும் கற்றோம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். எமது அடுத்த வீடியோவில் டூக்கு, ஃபோருக்காக, அபவுட் பற்றி, ஃப்ரம் இருந்து, வித் உடன் எங்கே எப்படி ஸ்போக்கன் இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறது என்று மிக கிளியராக பார்ப்போம். ஆகவே ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள don't forget to subscribe our channel, like and share. For more useful videos, stay connected with us. Thank you. Free Learners Corner.